பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒட்டகச்சிவிங்கி பொம்மையை ஆதிக்குட்டி எடுத்து வச்சுட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
தம்பி தம்பி தம்பி.
தம்பி தம்பி அம்மா அவனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாருமே சொல்லவே இல்லை. அவனா அதை தூக்கி எடுத்து வச்சுட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிறான். என்னம்மா பாலுக்கு காவலா?
ஆமா, பால் ஆறணும்ல, பால் குலோப்.
ஆ ஜீரோவில் அம்மா முதல்ல ஆறுனதை எடுத்து முதலே போட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் ஜீரோவில் சேர்த்துக்கலாங்க. ஐயோ இன்னொன்று உழுகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷா ரெடி பண்ணியாச்சு. குழி போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இன்னும் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு அப்புறம் நம்ம ஜீரோவில் போடணும். ஃபஸ்ட்டு வாங்க எண்ணெயில் போட்டுடலாம். எங்கே பட்டுக்குட்டி காணோம், இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, இன்னைக்கு அம்மா வந்தாச்சு. நேற்றே வந்து முறுக்கு சுட்டு முடிக்கிறக்கே மணி 5 மணி ஆயிடுச்சுங்க.
5. ஆமா.
அதனால் வந்து நேற்று ஸ்வீட் எதுவும் செய்ய முடியல. இன்றைக்கி தான் வந்து குலோப் ஜாமுன் அண்ட் பாதுஷா ரெண்டையும் செய்ய போகிறோம்.
பாதுஷா.
அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அக்கா வந்து சேனல் வச்சுருக்காங்க, மகாஸ் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு அந்த அக்கா சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. Family யாக Vloge போட்டுட்ருக்காங்கங்க. அப்புறம் அவங்க குட்டீஸை வச்சு ஷார்ட்ஸ் எல்லாம் Comedy யாக போட்டுட்ருக்காங்க. குக்கிங் வீடியோஸ் போடுறாங்க. செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருக்குங்க வீடியோஸ் எல்லாமே. நம்மளுக்கு கொடுக்குற அதே சப்போர்ட்டை அவங்களுக்கும் கொடுங்க. அவங்க சேனல் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் போய் பார்த்துட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம இப்போ போய் எப்படி குலோப் ஜாமுன் அண்டு பாதுஷா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வாய் வேறு உளருது. ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து நம்ம இப்போ குலோப் ஜாமுன் செஞ்சுக்கலாங்க. மாவு பிணையருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றி தான் பிணையணும். அதுக்கு வந்து 1/4 லிட்டர் பால் வந்து காய வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க எப்படி செய்யலான்னு. என்னம்மா பாலுக்கு காவலா?
ஆமா, பால் ஆறணும்ல, பால் குலோப் ஜாம் மாவு பிணையறக்கு.
ஆ பால் எப்படிம்மா வெது வெதுப்பாக இருக்கணுமா இல்லை ரொம்ப சூடாறிடணுமா?
நல்லாவே அரியணும், நல்லாவே அரியணும்.
நல்லாவே ஆறிடணும்.
ஆமா,
சரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா சூடாறிடணும்.
ஆமா.
இவ்வளோ நேரம் வீடு அமைதியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதிக்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் சேட்டை எது.
அவன் முழிக்க எதாவது பிணைஞ்சு வச்சுட்டோம்னா கூட அதை உருட்டி இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், எண்ணெயில் போகிறது கூட ஒரு ஆள் வச்சுட்டு இருந்தால் கூட நீ போட்டுக்கலாம்.
ஆ
ம் சரி, பால் சூடாரிச்சான்னு பாரு, நான் போய் மாவு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ
பாருங்கள், மாவு வந்து கொட்டியாச்சு. ஒரு பாக்கெட் மாவை அநியாயத்துக்கு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எங்கள் அம்மா.
பாக்கெட் ரொம்ப சின்னது.
140 ரூபா ஒரு பாக்கெட்டு.
ம்.
பாருங்க இந்த அளவுக்கு மாவு. ஆனால் இந்த மாவு சும்மாவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்லம்மா.
ஆமா.
அதுலேயும் சர்க்கரை சேர்த்துருப்பாங்களோ?
இல்லை, இது எது என்ன மாவுன்னு தெரியல. ஒரு அளவுக்கு இனிப்பாக தான் இருக்கு இதுவும்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மாவுன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம். ஆமாம்,
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் சாப்பிடும்போது அது இனிப்பாக தெரியுது.
பிணைஞ்சு சொன்னால் இனிப்பாக தான் இருக்குது.
ம் அதான்
ம்.
2 பாக்கெட் மாவை கொட்டியாச்சு. ம்
ஆனால் ஈரமாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த இது நம்ம மைதா மாவு கோதுமை மாவு மாதிரி பறக்காது.
ஆ ஆ ஆ அதான் அதான்.
இந்த இது மைதா மாவு கோதுமை மாவாக இருந்தால் இந்நேரம் பறந்துருக்கும் காற்றுக்கு.
ஆ ஆ காற்றுக்கு பறக்கும்.
ஆமாம், நைஸாக ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
பால் போடுற மாதிரி.
பால் பவுட்ரு மாதிரி. ஆமாம்.
ம் ம்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்தி நம்ம வந்து பிணைய போகிறோம்.
ஊற்றி
கோதுமை மாவு சப்பாத்தி போடுவோம்ல, அந்த பதத்துக்கு வந்தால் போதுமா?
ஆ, அதே பதம்தான்.
ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது.
ஆமாம், கையில் ஒட்டாத அளவுக்கு பிணைஞ்சிக்கணும்.
ம் ம் பாருங்க, மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிற அளவுக்கு பிணைஞ்சிக்கணும்.
ம் ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிணைஞ்சாச்சு.
ம் ம் ஆமாம், ஒட்டாது.
நல்லா சாஃப்டாக கையிலையும் ஒட்டல பாருங்க, நல்லா இருக்குது. மாவு ஊறணுமாம்மா?
ஒரு அது கொஞ்சம் அப்படியே செய்ய வேண்டியது.
ஆ
ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே செய்ய வேண்டியது.
ஆ அம்மாச்சி எந்திரிச்சிட்டிங்களா?
ஓ, எந்திரிச்சாச்சா?
அம்மாச்சி, சின்ன அம்மாச்சி சவுண்டு விட்றாரு பாருங்க.
பட்டுக்குட்டி எந்திரிச்சாச்சா?
வர இருத்தாங்க, அம்மா வந்து எடுத்துக்கிறேன். ஏம்மா ஜீரா காய்ச்சுற வரைக்கும் இந்த மாவு ஊறுனா போதும், அப்புறம் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவு பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நம்ம சக்கரை காய்ச்சுற வரைக்கும் ஜீரா. அவர் வேறு அழுகுறாரு, நான் போய் எடுக்கிறேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து கையில் ஒட்டாமல் பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு தட்டம் போட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் பக்கம் நம்ம மாவு ஊற வச்சுக்கலாம். ஆதிரன் சார் தூங்கி எந்திரித்து விட்டார்.
எந்திரிச்சாச்சு.
அழகியம்மா தூக்கம் தெளிஞ்சிருச்சாம்மா?
தெரியல இன்னும்.
இன்னும் தெளியலையோ? தூங்குனதே லேட்டாக தான் தூங்குனா. நீ வர கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்குனா.
அதுதான்
இப்போ வர வர தூக்கம் வந்தாலும் ஆ என்ன பட்டு
என்னமோ தெளிஞ்சிருச்சா?
தெளிஞ்சாச்சா? தெளிஞ்சிருச்சாமா? தூக்கம் தெளிஞ்சாச்சான்னு கேட்டவங்கள தெளிஞ்சிருச்சாமா? தெளிஞ்சிருச்சு அடிச்சிடலாம்.
சரி,
சரிம்மா, கேட்குறதுக்குலாம் இப்போல்லாம் கரெக்டாக வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறார் ஆதிரன் குட்டி.
பதில் சொல்லிடுறேன்.
கூட கூட வந்து கூட கூட வந்து பதில் சொல்லிடுறான்.
தெரியுதா இல்லையோ பதில் சொல்லி, கேட்டதுக்கு பதில் சொல்லிடுறான்.
ஆமாம், இப்போல்லாம் தூக்கம் வந்தால் கூட தூங்குறது இல்லைம்மா, ஆடிட்டே இருக்கான். நம்மளாம் வலுக்கட்டாயப்படுத்தி தூங்க வச்சாதான்.
விளையாடணும் விளையாடணும்னு தான்.
ஆமாம், மண்ணு மண்ணு மண்ணே தான், இல்லாட்டி தண்ணி.
மண்ணு மண்ணு. ஆமாம், இந்த மழை பெஞ்சதுலேருந்து சரியாக மண்ணில் ஆட விடவே இல்லை.
ஆமாம், வெயில் அங்கே அடிக்கிற இடத்துல மட்டும் இவங்க எப்போ என்னையும் கொண்டு போய் உட்கார சொல்கிறது, இல்லாட்டி அவர் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறது, கேட்டே இருக்கிறானேன்ட்டு.
ஆமாம். ம்.
சரி, மாவு ஊறினதுக்கப்புறம் நாம் வந்து குலோப் ஜாமுன் செய்யலாம்.
ஆ, இது பால் காய்ச்சலுக்கு ரெடி பண்ணு.
ஆ சரிம்மா. மாவு ஊறுறதுக்குள்ளே வந்து சக்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டம்ளர் அளவில் வந்து 3 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கோம்.
ம் 3 டம்ளர். ஆமாம்,
பாருங்கள், இதை வந்து தண்ணி எவ்வளோ மைன் ஊற்றணும்?
இதில் 3 டம்ளர் தண்ணி வைப்போம்.
அதே அளவு 3 டம்ளர் சர்க்கரை, 3 டம்ளர் தண்ணி.
ம் 3 டம்ளர் தண்ணி. ஆமாம்,
இது இப்போ வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க, பாவு காய்ச்ச போகிறோம்.
பாவு காய்ச்ச போகிறோம். ஆமாம்.
பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இது 3வது டம்ளர். ஆல்ரெடி 2 டம்ளர் ஊற்றியாச்சு, இது 3வது டம்ளர். பார்க்கலாங்க, இது நல்லா கொதித்து சர்க்கரையெல்லாம் கரையிட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவு கொதித்து இறக்க போகிற ஓரத்தில் ஏலக்காய் தூவணுங்களாமா. 4 ஏலக்காய் வந்து நான் இந்த மாதிரி இடித்து எடுத்துருக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒட்டகச்சிவிங்கி பொம்மையை ஆதிக்குட்டி எடுத்து வச்சுட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
தம்பி தம்பி தம்பி.
தம்பி தம்பி அம்மா அவனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாருமே சொல்லவே இல்லை. அவனா அதை தூக்கி எடுத்து வச்சுட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிறான்.
ம்
தங்கா தம்பியா மேலே
மேலே எங்கே இருக்குது?
நிலாவா என்னது மேலே மேலனே சொல்லிட்டு இருக்காமா அவன்.
ம் ம் இப்போதான் கொதிக்குது.
கொதிக்குதா
இப்போதான் பபுள்ஸ் வருது.
பாருங்க, சக்கரை பாவு கொதிக்குது. இது வந்து நம்ம கம்பி பதத்துக்கு வரணும்னு இல்லைங்க, இப்படி கையில் எடுத்து பார்த்தாலே கை ஒட்டணும், பிசு பிசுன்னு ஒட்டணும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும்.
ஆ, பிசு பிசுன்னு இருந்தால் போதும் போதும்.
பாருங்க, நம்ம ஊற்றின அளவை விட தண்ணி சுண்டிருச்சு, சர்க்கரை பாவாட்டம் வந்துருச்சு பாருங்க நல்லா.
சுண்டிடுச்சு, வந்துடுச்சு.
இந்த அக்கா
ரொம்ப பாவாகக்கூடாதுங்க. ரொம்ப பாவாயிடுச்சுன்னா அந்த இது போட்டோம்னா ரொம்ப இதாயிரும்.
சர்க்கரையாட்டம் ஆயிரு, பிசு பிசுன்னு அங்கே பாருங்க ஒட்டுது.
ஆமாம், இப்படி கையில் கொஞ்சம் இப்படி பிசுன்னு ஒட்டுது. அந்த மாதிரி ஆனால் போதும்.
அந்த மாதிரி ஆனால் போதுங்க. இப்போ வந்து நம்ம ஏலக்காயை தூவிக்கலாம்.
ம். ஏலக்காயை போட்டுடலாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சுடணுங்களாமா.
எலுமிச்சம்பழம்.
அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ காய்ச்சினதுக்கப்புறம் குலோப் ஜாமுன்லாம் போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் உறைஞ்சி போய் கெட்டியாக சர்க்கரை நிற்குது இல்லைங்களா, அது மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப்ஸு எலுமிச்சம்பழம் சாறு விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆகாதுங்களாமா.
ஆமாம் ஆமாம், அது 4 சொட்டு.
அதுக்காக எனக்கு இந்த டிப்ஸு தெரியாது, இன்றைக்கி தான் எங்கள் அம்மா சொல்லி தான் தெரியும்.
ம்.
பாருங்க, ஏம்மா புளியறது அந்த இருக்கு, விதை இல்லாமல் புளிஞ்சுடணும்ல.
இது எங்கே புளியறது விதையோட போடலாம். ம் ம்.
பாருங்க, ஏலக்காயோட மனமே மனம்தாங்க. போட்டாவே எப்படி மணக்குது பாருங்க. ம், போதும்.
இவ்வளோதான்.
ஓகே பாருங்க, ஆஃப் பண்ணிடலாமா?
இறக்கிடலாம், ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, நிறுத்திடலாம்.
ம். இது ஆறுறக்குள்ளே நம்ம குலோப்ஜாம் உருட்டி வச்சுக்கலாம்.
ம், சரி, ரெண்டுமே சூடாக இருக்கக்கூடாதுங்க.
ம். ஆமாம்,
இப்போ நம்ம காய்ச்சின ஜீரோவிலையுமே நம்ம குலோப் ஜாமுனை சூடாக போடக்கூடாது.
அந்த பாவும் சூடாக இருக்கக்கூடாது, குலோப்ஜாம் பொரிச்சு எடுத்ததும் சூடாக இருக்கக்கூடாது.
சூடாக இருக்கக்கூடாது.
ஆமாம்.
ஆமாம், இது ஆறட்டும், நம்ம அதுக்கு உருண்டை பிடிச்சிடலாம்.
அதுக்குள்ளே உருட்டி எடுத்துக்கலாம்.
மாவு வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள். இந்த குலோப் ஜாமுன் செய்யறதுலேயே முக்கியமான ப்ராசஸே இதுதாங்க. நல்லா வந்து உருண்டை ஒரு கேப், அதை எப்படி வெடிப்பு இல்லாமல் உருட்டணும்.
வெடிப்பு இல்லாமல் உருட்டணும்,
அப்போ தான் வந்து ஜீரோக்குள்ளே போட்டோம்னா வந்து உடையாமல் அப்படியே இருக்கும்.
உடையாமல் வரும். ஆமாம்.
இப்போ இந்த சைஸில் தான் நாங்கள் உருட்டி வைக்கிறோம். ஏன்னா ஜீரோவில் போட்டோம்னா அது ஊறி உப்பி வந்துடும் பெருசாக.
ம். பெருசாக வந்துடும்.
அதனால் குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், ஒரு தட்டு வழியே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு இருக்குது. அடுத்த தட்டில் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். எங்கள் அம்மா வந்து கையில் நெய் தடவி நெய் தடவி வந்து உருண்டை பிடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து வெடிப்பு வராமல் இருக்குங்களாமா. அதனால வந்துட்டு இப்படி கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவி உருண்டை பிடிச்சி வச்சுட்ருக்காங்க பாருங்கள்.
ம். அது வெடிப்பு மாதிரி வந்ததுன்னா அப்புறம் அது உடஞ்சி போன மாதிரி இருக்கும்.
ஆமாம், உருண்டை பிடிக்கிறது.
அதுக்கு தான் அது வெடிப்பு வராமல் இது பண்ணுறது. ஆமாம்,
தட்டு தூக்கிட்டியம்மா, தயவு செஞ்சு வச்சிருமா கீழே.
அதான் அதான்.
ஒரு உருண்டை இவ்வளோ கட்டிட்டான்டா.
ம்.
சரி, நம்ம உருண்டை முழுசாக பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. ஏய், எதுக்கு தள்ளி விடுற தங்கம்? பாருங்க, ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, இது 1/4 லிட்டர் எண்ணெய் இருக்குமாமா?
1/4 லிட்டர்
1/4 லிட்டர் எண்ணெய் வடை சட்டியில் ஊற்றி வச்சுருக்கோம். நல்லா சூடான பிற்பாடு பொரிச்சுக்கலாங்க.
சிம்மில் வச்சு, சிம்மில்.
சூடான பிற்பாடு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பபுள்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துக்கலாம்.
ம்
பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. அடுப்பு சிம் பண்ணி தான் போடணும், அப்போ தான் உடையாமல் இருக்குங்க.
ம்.
அது என்ன தெரியல, நேற்று வாங்கிட்டு வந்த அந்த மிஸ்டர் கோல்டு எண்ணெய்ங்க எதை போட்டாலும் அந்த ஒரு மாதிரி சவுண்டு வரும், சொஸ்ஸுன்னு. அந்த மாதிரி சவுண்டே வரமாட்டேங்குது.
சொய்யின்னு வரும்.
என்ன அந்த மாதிரியா இருக்குதேம்மா?
ம்.
எதுக்குமா கத்தி தனித்தனியாக போடுறதா?
எடுத்து
பாருங்க, போட்டோன்னே செவந்துருச்சு.
ஆமாம், சிம்மில் வச்சாலும் போதும். போதும், இது பொரிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால்.
எண்ணெய் போதும்.
ம்
பார்த்து இதில் எண்ணெய் இல்லாமல் தண்ணி படாமல் இவர் அக்க போகிறதாங்க தாங்கவே முடியல. உருண்டை பிடிக்கிறக்குள்ள எங்களை பாடா படுத்திட்டாரு. ஏம்மா முறுக்கு பிடிக்கிறத தூக்கிட்டு ஆடிட்டு இருக்கிறாரு பாருங்க.
ம். ஆமாம்.
நடை பாருங்கடா நடைய. பட்டு ஓடிடுவார் ஓடிடுவார். புடி புடி
கொண்டா இந்த அளவுக்கு எடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க.
இதான் வரேன்.
இப்படி இருக்கணும்.
பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, உடையாமல் வந்துருக்கு பாருங்க சூப்பராக.
ம் ம்
அவ்வளோதான். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டோம்னா போதுங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இது இந்த அளவுக்கு இருந்தால் தான் உப்பி வரும்போது ஒரு அளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும் பாருங்க. இப்போ எண்ணெயில் போட்டதுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம். ம் கொஞ்சம் பெருசு.
இன்னும் சக்கரை பாவில் போட்டோம்னா இதை விட கொஞ்சம் உப்பிரும்.
ஆமாம்.
சுத்தமாக எண்ணெய் வடிச்சிட்டு ஈரமில்லாத ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க.
ம்
இவரை வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியலைங்க. வா விளையாடலாம். புடி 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 புடி. பார்த்து மெதுவாக ஓடணும். அதையும் வேற கையில் வச்சுட்டு ஓடுற. கொண்டா அம்மாட்ட அதையும் கொடுத்துருமா. ஐயோ, இப்படி ரெண்டு தடவை போட்டீங்கன்னா அது ஒன்றா ஒன்றத்துக்கு ஆகாது. விளையாடலாம் வரேன். குட்டி எங்கே? பட்டுக்குட்டி காணும். இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறியாம்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் குட்டிக்கு வந்து நான் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கேன். ரசத்தோட உருளைக்கிழங்கு பிணைஞ்சு எங்கள் அம்மா அதெல்லாம் போட்டு குலோப் ஜாமுன் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். சரி, அம்மா அதை பொரிக்கிறதுக்குள்ளே நம்ம ஆதிக்குட்டிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு. Very good boy. மெதுவா மெதுவாமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டைகளையுமே இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இது நல்லா சூடாறினதுக்கப்புறம் நம்ம பாவில் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா சூடாறிடுச்சு. எப்படி தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஒவ்வொரு உருண்டையில் பாருங்கள் நல்லா விரிசல் விட்டுருச்சு. வேறு எங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை வச்சு செஞ்சோம், அப்படி இருந்து விரிசல் விட்டுருச்சு. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி விரிசல் விடாமல் இருக்கிறதுக்கு டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜீரோவில் அம்மா முதல்ல ஆறுனதை எடுத்து முதலே போட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் ஜீரோவில் சேர்த்துக்கலாங்க. ஐயோ, இன்னொன்று உழுகுது. பாருங்க, சேர்த்தாச்சு. கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஜீரோவில் இனிப்பில் நல்லா இறங்கி சாஃப்டாக வரும். 3 மணி நேரம் ஊறட்டுங்க, அப்புறம் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 3 மணி நேரம் இல்லைங்க, எச்சாவே ஊறணும் போல். அப்படி ஊறினா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். நல்லா அது நல்லா ஊறி.
சாஃப்டாக வரும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்வீட் செஞ்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்வீட் பாதுஷா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மைதா மாவில் வந்து செய்வீங்க ஒரு சிலர்.
மைதா.
நாங்கள் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் வந்து பாதுஷா செய்ய போகிறோம். வாங்க, இப்போ இன்றைக்கி வந்து 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்துருக்குறோம் ஆசீர்வாத் பிராண்டில்.
ம் ஆ
போட்டுக்கலாமா பாத்திரத்தில்? 1/2 கிலோ மாவுலையும் செய்ய போகிறோம். ஆதிக்கிட்டி பாருங்கள் விளையாண்டுக்கிறத. ஏன் செல்லு கேட்டான், செல்லு கேட்கக்கூடாது சாமி அப்படின்னு சொன்னோன்னே அம்மா இதை எடுத்து கொடுத்துட்டாங்க, இதில் விளையாடு சாமி அப்படின்ட்டு. தண்ணி வேணுமா தங்கம்? ஆயிரு. பாருங்க, இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூனா கால் ஸ்பூனாம்மா?
கால் ஸ்பூன் போட்டால் போதும்.
இங்க இருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு.
உப்பு, பேக்கிங் சோடா.
ஆப்ப சோடான்னு சொல்கிறது தான் நம்ம இது.
அது சும்மா கொஞ்சமாக.
சோடா உப்பு கொஞ்சமாக. நாங்கள் சோடா உப்பு யூஸ் பண்ண மாட்டோம். இந்த பாதுஷா செய்யறதுக்கோசரம் வாங்கியிருக்கிறோம் இன்னைக்கு. இந்த அளவு.
போதும் போதும்.
ஓகே. ஐயோம்மா, உப்புக்குள்ளே கை விடக்கூடாதுமா, வேண்டாம்மா. நீ உப்பை கண்டா எப்படிம்மா இருக்குது உனக்கு? கையெடு தங்க, தங்கா ப்ளீஸ் கையெடு. தண்ணி வேற பின்னாடிக்குது. விடு சாமி, அதையும் உள்ள வச்சிருமா.
ஐயா, அப்பா வந்தார்.
வாங்க மாமா. உப்பு சோடா உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நெய்.
நெய் கொஞ்சம்.
சூடு பண்ணி ஊற்றிருக்கணுமோ இல்லை இப்படியே ஊற்றிக்கலாமா?
இப்படிதான் ஊற்றணும்.
இப்படியே ஊற்றிக்கலாம்.
சும்மா.
ஒரு 100 ml ஊற்றிருப்பியா இல்லை எச்சா ஊற்றிருப்பியா?
100 ml ஊற்றிருக்கேன்.
100 ml ஊற்றிருக்கிறாங்க. இப்போ இது ஃபுல்லாக எல்லா மாவுலையும் படுற அளவுக்கு பிணையணுங்க. இவர் இருக்கிறாரே, இவர் எனக்கு கொண்ட அம்மா மூடி வச்சாரம்மா.
நான் மூடி
சின்ன கையை வச்சுட்டு வந்துடுவீங்க. என்னம்மா இருங்க, அம்மாச்சி பிணையிட்டோம். பாருங்க, நெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு.
பெனஞ்சாச்சு.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு பிணைஞ்சிடலாங்க. இதுவுமே அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணுங்க. ரொம்ப முதலே தண்ணி ஊற்றிட்டோம்னா பதம் தெரியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிணைய பிணைய தண்ணி சேர்த்திக்கலாங்க.
அதான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இது பாதுஷா செய்கிறங்காட்டின்னு 1 மணி நேரம் ஊறணும். 1 மணி நேரம் மாவு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாவு நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதில் நடுவால் நம்ம ஓட்டை போடுற மாதிரி பாதுஷா சேஃப் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக மாவு பிச்சு அதை உருண்டை பிடிச்சி இப்படி ஒரு விரல் உள்ள அழுத்தினோம்னா இந்த மாதிரி குழியாட்டம் வருது. இதே மாதிரியே நம்ம இருக்கிற எல்லா மாவையுமே செஞ்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷா ரெடி பண்ணியாச்சு. குழி போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இன்னும் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு அப்புறம் நம்ம ஜீரோவில் போடணும். ஃபஸ்ட்டு வாங்க எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷாக்கு ஜீரோ காய்ச்சறதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. தண்ணி ஒரு டம்ளர் அளவு தான் எடுத்து நல்லா கொதிக்க விட வேண்டியதாங்க. குலோப் ஜாமுனுக்கு செஞ்ச மாதிரியே தான் சேமுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீரோ காய்ச்சி அதே மாதிரியே ஏலக்காய் ஒன்று மட்டும் இடித்து போட்டாச்சு. நம்ம என்ன இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சியாச்சு. அந்த குலோப் ஜாமுன் காய்ச்சின மாதிரியே தான். கடைசியாக ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு இறக்கியாச்சு.
4 சொட்டு எலுமிச்சம்பழம் விட்டாச்சு.
எலுமிச்சம்பழம் சாறு விட்டாச்சு. பாருங்கள், இப்போ பாதுஷா பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடாயிருச்சு.
சூடாயிடுச்சு.
இப்போ போட்டு பொரிச்சு
சிம்மில் வச்சுருக்கிறேன்.
அடுப்பு சிம்மில் வச்சாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து குலோப் ஜாமுன் பொரிச்ச எண்ணெயே தான், அதனால தான் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி தெரியுது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. கோதுமை மாவுங்கிற கட்டின்னு இந்த மாதிரி தெரியுது. மைதா மாவாக இருந்தால் அது கொஞ்சம் இந்த மாதிரி உப்பி வராமல் அங்கங்கே பொறி பொரியாக இல்லாமல் நல்லா இருந்திருக்கும் என்னமோ. நம்ம கோதுமை மாவில் செஞ்சாங்காட்டி இந்த கண்டிஷனில் இருக்குது. ஓகே, இந்த இது சூடான பிற்பாடு நம்ம அந்த ஜீரோவில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக இன்றைக்கி வந்து குலோப் ஜாமுனும் செஞ்சாச்சு, பாதுஷாவும் செஞ்சாச்சு. மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துகிட்டு ஜீரோவில் போட்டு கிட்டத்தட்ட இது ஊறுறதுக்கு வந்து ஒரு நைட்டே தேவைப்படும்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஊறி நாளைக்கு பார்த்தா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ரெண்டையுமே நாங்கள் செஞ்சுட்டோம். நாங்கள் செஞ்சதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட தீபாவளி பலகாரங்கள்லாம் முடிஞ்சுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.